வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ramakkalmedu. Ramakkalmeduல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டினா, ஒரு kuravan kurathi ஒரு பெரிய ஒரு சிலை அங்கே வந்தால் பார்க்கலாம். ரெண்டாவது கிளைமேட், மிஸ்ட்லாம் அப்படியே பயங்கரமாக ஒரு மேகத்தில் மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்போ அந்த நேரத்தை நோக்கி தான் அப்படியே போய்கொண்டே இருக்கிறேன். சைடெலாம் பார்த்தீங்கன்னா சும்மா பச்சை பச்சேன்னு கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக ஒரு காட்சி. அப்படி ரைடும் பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கே அளவே இல்லைங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக நாங்கள் போகிற டைம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மழை இருந்தாலும் நான் விடுவேனா, அந்த இடத்துக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டு நான் வாட்ட சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போய்கிட்டே இருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ramakkalmedu வந்துடும். அதான் கை காமிச்சு இல்லையா? ஸோ அந்த இடத்துல தான் இங்கேருந்து பார்க்கும்போது அந்த சிலை வந்து பெருசாகவே தெரியுதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த சிலை எப்போ வச்சாங்க அப்படின்னா 2008 தான் திறக்கப்பட்டுச்சு. கரெக்டாக ஒரு ஆகஸ்ட்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் வந்திருக்கேன். ஸோ இந்த டைம் வந்து ஸோ விலாகாக எடுக்கிறக்காண்டி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டையும் கூப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. ஸோ ஓரளவு வந்து பக்கத்தில் வந்துட்டேன். ஓகே, என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு 25 ரூபா வாங்கினாங்க. ஸோ வாங்கிட்டு அப்படியே மேலே ஏற ஆரம்பித்தா காற்று எங்களுக்கு ஆப்போசிட்டில் வேறு தள்ளுது. சும்மாவே கிராவிட்டி அகேன்ஸ்டாக ஏறும்போது நமக்கு வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமாக தான் ஏறுவோம். இதில் காற்றும் வேறு சேர்ந்து பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் சுற்றி இயற்கை ஆடுற அந்த அசைவு, அந்த காற்றோட சவுண்டு, இதெல்லாம் கேட்கும்போது வலி வந்து சுத்தமாகவே எனக்கு தெரில. இருந்தாலும் ஏறி போயிடலாம் தான். தூரத்தில் தெரியுதுங்களா, போய் பக்கத்தில் போயிட்டு அது ஒரு சின்ன ஹிஸ்ட்ரியை வந்து உங்களுக்கு நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். இப்போ என்னோடய வந்து பெரிய ப்ரொஃபஷ்னல் ஃபோட்டோகிராஃபர் முன்னாடி போய்க்கிருக்காப்புல, 96 நம்ம சேதுபதி மாதிரி ஆகணும்னு ஒரு வெறித்தனமாக ஓடிக்கிருக்காப்புல. ஸோ நம்மளும் ஒரு மாடலாக வச்சு அவரும் ஏதோ ட்ரை பண்ணுறாப்புல. ஸோ எப்படி அவுட்புட் வருதுன்னு இன்னொரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு அவர் வந்து ரசித்து எடுத்திருக்காருன்றதை. ஓகே, அப்படியே மெதுவாக போனோம்னா கரெக்டாக அந்த சிலை வந்துருச்சு. ரொம்ப பக்கத்துலேயே வந்தாச்சுங்க. ஸோ இங்கே வந்தால் என்ன என்ன மாதிரி ஷாட்லாம் எடுக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய மரம் ஷேப்பில் உள்ள குகை மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் நான் இந்த இதுக்குள்ளே வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறேன். இதில் நம்ம அப்படியே ஏறிக்கிட்டே இருந்தோம்னா இங்கேருந்து சிலையை பார்க்குறது, அங்கிட்டு சுற்றி இருக்க டாப் வியூ பாயிண்ட்லாம் அப்படியே பார்க்கறதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சைடுலாம் நிறையா பேர் காதலர்கள் அண்ட் காதலர்கள் ஜோடிய பேர் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ ஓகே, எனிவே அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஸோ நிறைவேறட்டும், சாபம் விட வேண்டாம். ஏன்னா இங்கேயும் சாபம் விடுறதை வச்சு தான் இங்கே ஒரு சிலையே உருவாக்கியிருக்காங்க. அதனால் நம்மளும் ஒரு பாசிட்டிவாகவே சொல்லிக்கலாம். ஸோ இங்கேருந்து பேக் வியூவில் பார்த்தீங்கன்னா அந்த kuravan kurathi சிலை இப்படி தான் இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அட்டகாசமாக இருக்கலாம். ஓகே, அப்படியே நம்ம முகத்தையும் காமிச்சிட்டு அப்படியே பக்கத்தில் அவரும் வெறித்தனமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தான். ஸோ ஓகே, இங்கிட்டு வாடா நான் ஒரு ஸ்பாட் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு போனால் அந்த புல்லுலாம் வந்து பயங்கரம் அந்த காற்றுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. அதோட ஆட்டங்கள்லாம் செம்ம ஃபீலை கொடுக்கும். இப்போ அப்படியே நான் சொன்னேன், டேய் என்னை அப்படியே ஸ்லோ மோஷன் போடுற மாதிரி இருறா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா கொடுத்துட்டு கொஞ்சம் மெதுவாக பின்னாடியே வா, இதில் சொல்கிற மாதிரி தான், தொடர்ந்து வா தொட்டு விடாதே அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. கொஞ்சம் தள்ளியே வாடா அப்போ தானே கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை விரிச்சிட்டு அப்படின்னு ஒரு சவுண்டு
பேக் மட்டும் நீ பிடிச்சிக்கிறியா?
பிடிச்சிக்கிறேன்.
கொடுத்துட்டு
இங்கே ஒரு ஸ்டார்ட். Okay done.
Okay மாமச்சி.
சூப்பராக இருக்கு.
ஓகேங்க, என் ஃப்ரெண்டே அழகாக எடுத்துட்டு. இப்போ நான் என்ன சூட் எடுக்கிறேன்னா டைம் ஸ்லாப். ஸோ ரொம்ப ஸ்பீடாக இருக்கும், ஆப்ஜெக்ட் வந்து ஸ்டாட்டிக்காக இருக்கும், கீழேயும் மேலேயும் டைனமிக் அப்படியே வந்து பறந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை ஃபீல் பண்ணி தான் நானும் எடுத்தேன். ஸோ ஓரளவுக்கு அவுட்புட் எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. என் ஃப்ரெண்டுக்கும் அதே மாதிரி எடுத்து கொடுக்க சொன்னான். ஸோ அதே மாதிரி எடுத்து கொடுத்துட்டேன். இந்த சூட்டை மட்டும் எடுக்கிறதுக்கு மட்டுமே ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. ஏன் கேட்டிங்கன்னா டைம் ஸ்லாப்லாம் ரொம்ப நேரம் பிடிச்சோடியே இருக்கணும், அப்போ தான் அது வந்து கரெக்டாக வந்து அமையும். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் என் ஃப்ரெண்டும் இப்போ அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கோம். இப்போ எந்த இடத்துக்கு போகிறோம்னா அந்த kuravan kurathi சிலை இருக்கு இல்லையா, வந்ததே அதை காமிக்கிறதுக்கு தானே. ஸோ ஓகே, அந்த இடத்துக்கு அப்படியே போகலான்னு போனேன். பார்த்தா காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. அப்போக்கப்போ சாரல் வருது, திடீர்னு நிற்கிது, வருது நிற்கிது, இந்த மாதிரி தான் போய்க்கிருந்துச்சு. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மழையில் நனைஞ்சு தான் இருக்கேன். இருந்தாலும் அந்த ஸ்டாச்சுவை காமிச்சிட்டு அப்புறம் சுற்றி இருக்க வியூலாம் காமிக்கலாம், அங்கிட்டு போய் ஏதாவது ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு அப்படியே போயிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்களா இந்த சிலை தான். இந்த சிலைக்கு என்ன ஒரு ஹிஸ்ட்ரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ரெண்டு குரத்திகளும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு ரீசன்னால் ராமர் வந்து சாபம் விட்டுருக்காங்க. அந்த சாபத்தில் ரெண்டு பேருமே பிரிஞ்சு தான் இருக்காங்க.
ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் இந்த இடத்துல ஒரு அணை கட்டினா நீங்கள் ரெண்டு பேரும் சேருவீங்க அப்படின்ற ஒரு தாட்டு. ஸோ இது உண்மையாக இருக்கலாம், வரலாறு சங்கத்தமிழில் எழுதப்பட்டவை, அவ்வளோதான். மற்றபடி உண்மையான்றதான் எனக்கு கரெக்டாக தெரியல. அந்த டேம் கட்டி முடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் சேர்றாங்க, அந்த ஞாபகமாக வச்சு இந்த ஸ்டாச்சு கட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்க்குறதுக்கு இப்போ நம்ம கொடுத்து வச்சுருக்கோம், அவ்வளோதான். ஸோ 2024 வந்து இதை பார்க்கணும்னு நமக்கு இருந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே, என் ஃப்ரெண்டும் போட்டு வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுக்கிறேன், பண்ணுறேன், பார்ப்போமே அவுட்புட் அப்படி என்ன தான் வந்திருக்குன்னு பார்ப்போம். கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்து பயங்கரமாக வருவான் நம்பிக்கை. அதே ஷாட் நான் சொன்ன மாதிரியே நம்ம ஸ்டாட்டிக்காக தான் இருக்கணும், நம்ம ஆடவே கூடாது ரொம்ப நேரத்துக்கு. மேகங்கள்லாம் அழகாக ஆடணும், கீழே உள்ள மரங்கள்லாம் ஆடணும். எனக்கு இந்த அவுட்புட் வேணும்னு கேட்டேன், கரெக்டாக நான் சொன்ன மாதிரியே அவனும் பிடிச்சிட்டு நின்றான். ஸோ அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராகவே இருந்துச்சா. இப்போ அவனுக்கு அதே தான், நம்ம என்ன பண்ணுறோமோ அதே பண்ணலைன்னா அப்போ அவனுக்கு கோவம் வந்துருமா இல்லையா? ஸோ அதனால் அவருக்கும் எடுத்து கொடுப்போம்னு சொல்லிட்டு அதே மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டு அந்த வானத்தோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நம்ம நோக்கி வர மாதிரி இருந்துச்சு. இதில் கூட பாருங்கள், கேமராவில் ஒரு துளி அந்த மழை பேஞ்சு பட்டுருச்சு, அது கூட அப்படியே அழகாக வெளியே போகிறது செம்மையாக இருந்துச்சு. ஓகேங்க, அப்படியே வண்டி எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு அப்படியே வண்டி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அங்கேருந்து தூரத்தில் இருந்து பார்க்கும்போதெல்லாம் என்னென்ன தெரிஞ்சுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுற்றி உள்ள கம்பம், இடுக்கி, thekkady, மூணாறு, சின்னமனூர், போடி நாயக்கனூர், அது உத்தமபாளையம், இதெல்லாம் அருமையாக தெரிஞ்சுச்சு. இங்கேருந்து பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு தனித்தனியாக நம்ம பிரித்து சொல்லலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது வந்து நம்மளோட தமிழ்நாடு பக்கத்தில் அங்கே இருக்குது. மற்றபடி நம்ம தமிழ் எவ்வளோ தான் பேசினாலும் அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவே புரியுது. ரொம்ப மலையாளி தெரிஞ்சுக்கிட்டுலாம் வந்துட்டு இந்த இடத்துல வந்து முழிக்கலாம் தேவையில்ல. தமிழ் பேச அவங்க பேசுகிறதே தமிழ் கலந்து மலையாளம் கலந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காஸ்டியூம்லாம் போட்டு கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணணும் அப்படின்ற தாட்டில் தான் வந்தது. ஸோ ஓரளவுக்கு கீழே விவசாயம் அதெல்லாம் சின்ன சின்ன இதெல்லாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணியாச்சு. ஸோ மெயினானதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் வாழ்கிறவங்க எப்படிலாம் வந்து ட்ரெஸ் கோடு போட்டுக்கிட்டு விவசாயம் பண்ணுவாங்க, அதுவும் இங்கே ஏலக்காய்லாம் முளைக்குமா, ரெண்டாவது விவசாயம் பெருசாக அந்த அளவுக்கு நம்ம சொல்கிற மாதிரிலாம் இல்லை, ஏலக்காய் மற்றபடி திராட்சை தோட்டங்கள் இப்படிலாம் இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அங்கே வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றதான் நம்ம தாட்டு. பார்ப்போம் எப்படி அமையுதுன்னு. இங்கெல்லாம் ரோடு வசதி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி வரும்போதெல்லாம் இந்த அளவுக்குலாம் இல்லைங்க. இந்த இடமெல்லாம் ரோடு பயங்கர ரெண்டு இடத்துல ரோடு. இப்போ நான் வந்த ரூட்டு வேறு, இப்போ நான் போய்க்கிருக்க ரூட்டு வேறு. ஆனால் ரெண்டு பக்கமே ரோடு சூப்பராக தாங்க இருந்துச்சு. ஆனால் சின்ன சின்ன ஒர்க்குலாம் நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் பைக்கு மட்டும் அலோவ் பண்ணாங்க, காரும் அலோவ் பண்ணலை. மற்றபடி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரோடுலாம் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. அதை சாதாரணமாக சொல்லிட முடியாது. நீங்களே பாருங்கள், இயற்கையோடு சேர்ந்து நம்ம ரோட்டில் அவ்வளோ ஒரு ரைடு பண்ணிக்கிருக்கோம்.
நம்ம அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வண்டியை ஓட்டிக்கிட்டே இருப்போங்க. போகிற போக்கில் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இது போல் உங்களுக்கு வீடியோ வேறு எதுவும் இந்த இடத்துக்கெலாம் போங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் பாக்ஸில் இந்த இடத்துக்கு போங்க, ஒரு டாஸ்க் மாதிரி கொடுங்க. கண்டிப்பாக நான் அந்த வாரத்துக்குள்ளே வந்து அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ ரொம்ப லாங்காக, எவ்வளோ லாங்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் போக முடிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் அதை வந்து சக்ஸஸ் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் அப்படியே ரசிச்சுட்டே வாங்க, நானும் அப்படியே ரைட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சுற்றி தென்னை மரம். சார் இங்கெல்லாம் வீடு கட்டி வாழ்ந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க ஒரு தாட்டே வந்துச்சு இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம். அது ஏன்னு எனக்கும் தெரில. இவங்களாம் பார்த்தீங்கன்னா இயற்கை ரொம்ப அழிக்காமல் அந்த இயற்கையோட இயற்கையாக வாழ கற்றுக்கிட்டாங்க. நமக்கு வந்து அப்படி இல்லை. இப்போ மதுரையை எடுத்துகிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் ஒரு பில்டிங்காக தெரியும், மரங்கள் பார்க்குறது பெரிய ஆச்சரியமாக தெரியும். ஸோ அந்தளவுக்கு தான் இருக்குது. குறையெல்லாம் சொல்ல, இருக்கிறத சொல்கிறேன், நீங்களே பார்த்துக்குங்க. போவோம், போய்கிட்டே இருப்போம். பயணித்து கொண்டே இருக்கிறேன். கற்க வேண்டியதை கற்றுக்கொண்டு இன்ஃபினிட்டி இன்னமும் நிறையா இருக்குது, எல்லாருக்குமே கற்றுக்கலாம். கண்டிப்பாக கற்றுக்கிட்டு இன்னும் பயங்கரமான ஒரு ட்ராவலுக்கெலாம் போகணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பண்ணிடுவோம் உங்களோட சப்போர்ட்டோட. ஓகே கேஸ்,
ம்.
நம்ம கேட்க
எங்க? ஆமா.
மாசா
கெத்தா?
அந்த கோயிலுக்கு இப்படி எடுக்கணும்டா, கட் பை கட்டா செக்மெண்ட் செக்மெண்டா கோயிலில் வச்சு ஃபோக்கஸ் கொண்டு வந்து க்ளோஸ்அப் போய்
ம், ம். அதான் சொல்லி தரணும்.
1க்கு 4 டேக் போயிட்டு, ஆனா கேமரா கொடுத்தோன்னா டக்கு டக்குன்னு அடிச்சா பாத்தியா மாப்ள?
ம். யார், நீயா நானா?
நீங்க மாப்ள அந்த ஃபோக்கஸ் அவுட் ஆனதுக்கு பாத்தியா, அது உண்மையிலே சூப்பர் போட்டோ.
நீயா நானா? <laughs> ம்.
ஃபோக்கஸ் அவுட் ஆகாம இருந்தா நல்லா இருந்திருக்கும். நீ வாட்டுக்கு அடிச்சிட்ட டக்கு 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 டக்குன்னு.
எனக்கு என்ன தெரியுமோ அதானடா வரும்.
என்ன மாப்ள?
எனக்கு என்ன தெரியுமோ அதானே வரும்.
ஆ
நீ கேமரா இதிலே கிடக்குற ஆளு. இப்ப நான் எடுத்த வீடியோ காமிக்கிறேன், அதுல எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஆ பெரிய ஆளு விளாகரா
இல்ல விளாகர். ஆமா, அதுல விளாகர் எப்படி வேணும் எடுத்துக்கிட்டு.
ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
பழகுடா தினேஷ்.
ramakkalmedu வந்துட்டு என்னென்ன வீடியோலாம் பார்த்ததுன்றதெல்லாம் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டேன். நீங்களும் கண்டிப்பாக வாங்க, சூப்பராக இருக்கும். இந்த மழை, ரொம்ப மழை டைம் இப்போலாம். இப்போ நான் போகிற வீடியோ வந்து எடுத்தது வந்து ஒரு 25 அந்த டயத்தில் தான் எடுத்தேன். உங்களுக்கு வீடியோ கரெக்டாக எந்த டேட்டில் வருதுன்னு தெரில. ஆனால் இதுக்கப்புறம் ஆரஞ்சு அலர்ட் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து வர்றதை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. கொஞ்சம் மழை லைட்டாக இருக்கும்போது வந்து பார்த்துட்டு போனால் தான் உங்களால் ஒரு ஃபீல்ஃபுல்லோட பார்த்துட்டு போக முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்னா ரொம்ப தடங்கள் ஏற்படும், வண்டியே ஓட்ட முடியாது. இப்போ நாங்கள் போகும்போது வெறும் தூறல் தான் இருந்துச்சு. அதுக்கே நாங்கள் வந்து ரொம்ப நனைஞ்சிக்கிட்டு ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நீங்கள் வரும்போது அந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் சந்திக்காமல் இருக்கணும்னா ரொம்ப மழை வர டயத்தில் வந்துட வேண்டாம் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கீழே இருந்து கம்பத்துலேருந்தே பயங்கரமான மழை. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து ட்ராவலராக மாறிட்டோம். ஸோ கண்டிப்பாக அந்த இடத்த பார்த்தே ஆகணும், விட்டுறக்கூடாது. நம்மளோட வியூவர்ஸிற்கு இந்த இடத்துல இப்படி ஒன்று இருக்குது அப்படின்றத தமிழில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுதான் சார் வெரி இம்பார்ட்டன்ட். மலையாளி இங்கே வந்து ஈஸியாக போயிட்டு வந்துடலாம், ஆனால் தமிழர் அங்கேருந்து வர்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் நான் வந்து அதை உங்களுக்கு நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே நம்புகிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். போயிட்டு வர்றேன். டாட்டா. மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னமும் பெஸ்ட்டாக என்னால் கொடுக்க முடியும்னு நம்புகிறேங்க. ஸோ இயற்கையை ரசித்தோடு அப்படியே போயிட்டு வரேன். டாட்டா.
என்ன போர்டு?
அந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.